என்ன இங்கே வந்து உட்காந்துட்ட? ஆமாம் மீனாட்சி, இப்போ தானே வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, அதான் இங்கே வந்து உட்காந்துட்டேன். சரி சரி சரி, நான் போய் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செய்கிறேன். எதுக்கு? அதான் ஸ்கூல் விடுற நேரம் ஆயிடுச்சே. எங்கள் வீட்டில் எப்பயுமே ஸ்கூல் விடுற நேரம் ஆயிடுச்சுன்னா ஏதாச்சும் செஞ்சு வச்சா தான் ரெண்டும் அமைதியாக இருக்கும். இல்லைன்னா வந்த உடனே அது இல்லையா இது இல்லையான்னு கத்துங்க. அதனால் நான் போய் ஏதாச்சும் செய்கிறேன் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் சேர்த்து. அதெல்லாம் அப்புறம் செய்யலாம், நீ உட்காரு. வரவும் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா மிச்சர் கிடக்கு, அதை எடுத்து கொடுத்து ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடுப்போம். உட்காரு நீ. ஏக்கா இப்போ வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா கத்தல் தாங்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரே கற்று கத்திக்கிட்டு கிடக்குங்க. நான் போகிறேன், நான் போய் செஞ்சு வச்சுட்டு வந்து உட்காந்து பேசுவோம். அதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, அவங்களுக்கு ஸ்கூல் விடுற நேரமே ஆயிடுச்சு. இப்போ போய் செஞ்சு எப்போ செய்வ? மிச்சர் கிடக்கு, அதை எடுத்து கொடுத்துக்கலாம், நீ உட்காரு. சரி வித்யாவெங்க? அவள் உள்ளே தான் படிச்சுட்டு கிடக்கா. படித்தா தானே வெளியே வரணும்னு சொன்னேன், அதனால உள்ளே இருந்து படிச்சுட்டு இருந்தா. நான் தான் சரி காலையிலேருந்து படிச்சுட்டு இருக்காளே, சரி விடு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் படி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ தான் போய் என்னமோ டிவி பார்க்க போகிறேன்னு போய் டிவியை போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கு. அவளுக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடுக்கணும். ஆனால் வித்யா நல்லா பரவாயில்ல, உனக்கு நல்லா பயப்படுறா. எங்கள் சுபிக்கிட்டலாம் அப்படி சொன்னேன்னு வச்சுக்க, ஆடா போமா அப்படின்ட்டு ஓடி போயிருவேன் விளையாடுறதுக்கு. வித்யா பரவாயில்ல. அடிபோடி இவளா, இவ அதுக்கு மேலே பேசுவா. இன்னைக்கு பார்த்தேல எவ்வளோ வாய் அடிச்சானே, கஷ்டப்பட்டு நானே அவளை கத்தி திட்டி அடிப்பேன்னு பயமுறுத்தி அப்புறம் படிக்க வச்சிருக்கேன். இல்லைன்னா இவெல்லாம் புக்கை தொடுற ஆளே கிடையாது. அதானே இதுகிட்ட எங்கே சொன்னா கேட்குதுங்க, புக்கே எடுக்க மாட்டேங்குதுங்க கையில். எம்மா எம்மா என்ன வரும்போதே இப்படி கத்திக்கிட்டு வரா? அது அபிதானே, என்ன வரும்போதே இப்படி கத்திக்கிட்டு வரா? என்னாச்சு அவளை கூப்பிடு. எம்மா இந்த நாயை பாருங்கம்மா.
அபி அண்ணன் அடிச்சே புடிவே, அமைதியாரு. அம்மாட்டெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது.
சொல்லுவேன் நாயே, நீ வா உள்ள அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன். வெளியே இருந்து வரும்போதே சண்டை போடாம வாங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ரெண்டுக்கு என்னத்தை சொல்லி காதிலே விழுக மாட்டேங்குது. உள்ள வரட்டு இன்னைக்கு ரெண்டுக்கு அடியை மட்டும் பாரு. அட என்னாச்சு அதுகளுக்கு, ஏன் இப்படி கத்திக்கிட்டே வருதுங்க? உள்ள கூப்பிடு. என் வாழ்க்கையில பாதி நாள் இப்படித்தான் போகுது இவங்களோட. என்ன ஏதுன்னே தெரியாது. திடீர்னு ரெண்டும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஓன்னு அம்மான்னு கத்திக்கிட்டு வரும். ஏ உள்ள வந்தா தான் தெரியும் என்ன கூத்து பண்ணி வச்சிருக்குங்கன்னு. வரட்டு இரு கேட்போம். என்னமோமா நம்ம தான் திருசு திருசா பெற்று வச்சிருக்கோம். கூப்பிடு கூப்பிடு உள்ள. ஆமா இதுகளெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியல. சரி சரி நீ முத கூப்பிடு. ஏ அபி அலறாம முத உள்ள வா. எம்மா இந்த நாய் என்னை அடிக்குதே, உள்ள விட மாட்டேங்குதுமா. சுபி வெளியே வந்தே விளக்கமாறு பிஞ்சு போயிடும், அந்த பிள்ளைய விடுறா.
எம்மா நான் ஒண்ணும் பண்ணல, அவதாம்மா என்ன கடிக்கிறா.
இப்ப ரெண்டு பேரும் உள்ள வரீங்களா நான் வெளியே வரவா? எம்மா அந்த நாய் என்னன்னு கேளுமா, அடிச்சு புடிச்சு. எதுக்கு அடிச்சான்? எங்க அவனே? அது உள்ள வராம வெளியவே நிக்கிது, உனக்கு பயந்துகிட்டு. நீ கூப்பிடு. முத நீ உன் நீலி கண்ணீரை தொட, நீ ஏதாச்சும் பண்ணியிருப்ப, அதனாலதான் அவனும் அடிச்சிருப்பான். எப்ப பார்த்தாலும் என் மேலே சந்தேகப்பட்டு தொலையாத, அவனை கூப்பிடு, கூப்பிட்டு கேளு. சரி அம்மா கேக்குறேன். சுபி உள்ள வா.
வந்தா நீ அவ பேச்ச கேட்டு அடிப்ப, நான் வரமாட்டேன்.
அடிக்க மாட்டேன், உள்ள வா. நீ இப்ப உள்ள வரலனா தான் உனக்கு அடி விழுகும். உள்ள வா சுபி, அம்மா அடிக்க மாட்டா, நான் பாத்துக்கிறேன்.
பெரியம்மா, எங்க அம்மாவோட டெரர் பீஸ் உங்களுக்கு தெரியாது.
அவங்க கிட்ட சத்தியம் கேளுங்க அடிக்க மாட்டேன்னு, அப்பதான் வருவேன்.
சத்தியம்லாம் பண்ண முடியாது. இப்படி உள்ள வர்றியா இல்லை நான் வெளியே வரவா? உள்ள வா சுபி, அதெல்லாம் அம்மா அடிக்க மாட்டா. இப்போ வர்றியா எப்படி? எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் வெளியே இருந்துக்கிட்டே அலறிட்டு வராதீங்கன்னு. எத்தனை தடவை சொன்னாலும் உங்க ரெண்டு பேருக்கு புரியவே புரியாதுல்ல. நம்ம வீட்டில் இருக்கும்போதே இப்படி தெரிஞ்சிங்கன்னா பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் அடக்க உடக்கமாக இருப்போங்கிறது இல்லை. இங்கேயும் வந்து இப்படித்தான் அலறிக்கிட்டே திரியுறீங்க என்ன? நீ இப்போ உள்ள வர்றியா என்ன? பேசிக்கிட்டே இருக்கேன் நான் பாட்டுக்கு, நீ பாட்டு நிற்கிற வெளியவே. உள்ள வா.
சரி நான் வாரேன், நீ போய் தள்ளி நில்லு, அப்பதான் நான் உள்ள வருவேன். இல்லைன்னா உள்ள வந்தோடனே கொட்டுவேன் மண்டையில.
அப்ப நீ ஏதோ வேலை பார்த்துருக்க.
அதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ணல.
நீ முத உள்ள வான்னு சொன்னேன்.
சரி இரு வாரேன். எலிவாலு ஒளிஞ்சு போ, இனிமே என் விஷயத்தில் தலையிடுவியா நீ?
ஆ அம்மா பாருங்கம்மா, இந்த நாய் இப்படிதான் என்னை எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கு. சுபி கையை ஒட்டிக்க போறேன் பாரு. எதுக்கு இப்ப அந்த பிள்ளை அடிக்கிற? சுபி எதுக்கு இப்ப நீ தங்கச்சி அடிச்ச?
பாருங்க பெரியம்மா, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா, என்னதுக்கு வம்புழுக்கிறா, அதனால தான் அடிச்சேன்.
அபி நீ முத நிமிரு, எதுக்கு இப்படி குனிஞ்சே இருக்க? ஐயோ நிமிர முடியலையே, முதுக முறிச்சு போட்டுட்டா. போய் தொலைடா விளங்காதவனே. நான் எந்திரிச்சேன் அடிதான் விழுகும் உனக்கு. அபி இது என்ன பேச்சு? ஆமா நீ என்கிட்ட மட்டும் எதுனான்னு சொல்லு, அவன்கிட்ட எதுவும் சொல்லிடாத. எதுக்கு அடிச்சான்னு கேளு முத அவனை. கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன், எந்திரி முத நீ. நீ என்னத்தை கேட்ட? இந்நேரம் நீ அவனை அடிச்சிருக்க வேண்டாமா? என்னை இப்படித்தான் வெளியே இருந்து அடிச்சுக்கிட்டே வரான். உன்கிட்ட ஒரு உண்மை சொல்றதுக்காக வந்தேன், அதுக்கு என்ன அடிக்க பாக்குறாவே? உன்கிட்ட சொல்ல விடாம தடுக்க பாக்குறா. ஆமா இவள் அப்படியே சிதம்பரம் ரகசியம் சொல்ல போறா தடுக்க பாக்குறதுக்கு. என்னன்னு சொல்லு நீ முத. நீ அவனை முத அடி, அப்பதான் நான் சொல்லுவேன். சுபி என்ன சொல்ல வந்தா? எதுக்கு நீ அவளை அடிச்ச?
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பேசாம இருமா.
இப்ப நீ சொல்லலேன்னு வையி, கண்டிப்பா உனக்கு அடி விழுக தான் செய்யும். இப்ப அந்த பிள்ளைய அடிச்சதுக்கே உன்னை அடிக்க தான் போறேன் பாரு. அந்த நாய்கிட்ட ஏமா கேக்குறீங்க? நான் சொல்றேன்.
அபி சும்மா இரு, என்கிட்ட வீணா அடி வாங்கி செத்துறாத.
போல நாயே, முட்டைக்கண்ணு நாயே, என்னை எதுக்கு அடிச்ச? இரு, உன்னை பத்தி எல்லாத்தையும் அம்மா கிட்ட நான் சொல்லி கொடுக்கறேனா இல்லையான்னு பாரு. சொல்லு அபி என்னன்னு.
அபி ஏதாச்சும் சொன்ன வாயை கிழிச்சிருவேன்.
ஏல நான் இருக்கும்போது அந்த பிள்ளை இந்த மிரட்டு மிரட்டுறியே, நான் இல்லாதப்ப அந்த பிள்ளை என்ன மிரட்டு மிரட்டுவ நீ? அபி நீ சொல்லு, இன்னைக்கு ஒன்று ரெண்டுல ஒன்று நான் பாத்துறேன். அம்மா இந்த நாய்க்கு டிஃபன் பாக்ஸ் நீ என்கிட்ட கொடுத்து விட்டுருந்தல்ல? ஆமா, லஞ்சில் நீ கொடுக்கலையா அவன்கிட்ட டிஃபன் பாக்ஸை? கொடுத்தம்மா, வாங்கிட்டு போய் அதெல்லாம் நல்லா திங்க தான் செஞ்சான். சரி இந்த நாய் என் கிளாஸுக்கு வந்தாலே ஒரே பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பேச்சு. என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர்கிட்ட பேசி அந்த ரெண்டு பேரும் இவன் இவனுக்காக சண்டை போட்டு இன்னைக்கு கிளாஸில் அதுக்கு ரெண்டும் ஒரே சண்டை. மிஸ்ஸு வந்து கேட்டு அந்த சண்டை பெருசாகி எதனால நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்கன்னு கேட்டு அபியோட அண்ணனால தான் நாங்கள் இந்த பிள்ளைங்க சண்டை போடுறதுக்குன்னு பின்னாடி பெஞ்சுக்கார பசங்க போட்டு விட்டுட்டானுங்க. நான் மிஸ்ஸு கிட்ட அடி வாங்கியிருக்கேன். இனிமேல் உங்கள் அண்ணன் இந்த கிளாஸு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க. அந்த மிஸ் எதுக்கு ஒன்றை திட்டினாங்க? அந்த பிள்ளைங்க தானே சண்டை போட்டுச்சு. சண்டை என்னமோ அந்த பிள்ளைங்க தாம்மா போட்டுச்சு. ஆனால் மெயின் காரணம் இந்த நாய் தான். முதையே சண்டை போட்டு முடிச்சிருச்சுங்க. அப்பவே நின்றுருக்கும் சண்டை. இந்த நாய் மறுபடியும் டிஃபன் பாக்ஸ் வாங்க வரேன்ற பேர்ல அந்த பிள்ளைகிட்ட இந்த பிள்ளைகிட்ட ஹாய் சொல்ல, அந்த பிள்ளைகிட்ட கியூட்டு பியூட்டி சொல்ல, இப்படி பேசி பேசி அந்த பிள்ளைக்கு என்னதான் அவர் சொன்னாரு என்னதான் அவர் சொன்னாருன்னு சொல்லி ரெண்டும் மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிச்சிருச்சுங்க மறுபடி. அப்போ கரெக்டாக மிஸ் வேற உள்ளே வந்துட்டாங்க. அப்போ மிஸ்ஸு பார்த்துட்டு எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னதாம்மா ஒரே திட்டு, இந்த நாய் இருக்கே, இந்த நாய் இந்த நாயினால தாம்மா எல்லாமே நடக்குது.
எப்படி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறா பாரு எலிவாலு. சொல்லி முடி, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
ஏல உன்னைய ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்புறேன்? படிக்க அனுப்புறேனா இல்லை பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பேசுறதுக்கு அனுப்புறேனா?
ஏம்மா, ஒரு அழகான பையனை ரெண்டு மூணு பிள்ளை கிட்ட பேசதான் செய்வா. அது என் மேல தப்பு இல்ல, என்ன படைச்ச அந்த பிரம்மன் மேலதான் தப்பு. எதுக்கு என்ன இவ்வளவு அழகா படைச்சாரு? அழகா படைச்சா நாலஞ்சு பொம்பளை பிள்ளைங்க வந்து பேசதான் செய்யுங்க, அதுக்கு நான் என்ன பண்றது?
பிரம்மன் மேல தப்பு இல்லல, உன்னை இப்படியே விட்டு வச்சிருக்கேன் பாரு, என் மேலதான் தப்பு. இங்க வா, இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில பாரு என்னென்ன நடக்க போகுதுன்னு. அந்த பிள்ளைய ஏற்கனவே என்கிட்ட அழுதுகிட்டு மிஸ் திட்டினாங்கன்னு சொல்ல வந்திருக்கு. அந்த பிள்ளைய நீ மேற்கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நீங்க வா, உனக்கு இருக்கு.
ஏம்மா, இந்த எலிவால் சொல்றதெல்லாம் நம்பாதம்மா, நான்லாம் பேசவே இல்ல, அந்த பிள்ளைங்க தான் என்கிட்ட பேசுங்க.
பொய்யுமா, இந்த நாய் சொல்றது எல்லாமே பொய். நம்ம வெளியூர்ல வெளி வெளியூர்ல படிக்கும்போது கூட இப்படிதான் என் கிளாஸ் பிள்ளைகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பான். சரி அங்கேருந்து இங்கே வந்துட்டோம், புது பிள்ளைங்க புது கிளாஸு, இப்பயாச்சும் இந்த நாய் யார்ட்டையும் பேசாமல் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது எப்பவுமே திருந்தாதுமா, திருந்தாத ஜென்மம். வந்து என் கிளாஸில் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுறதுக்காகவே வரேன். இனிமேல் டிஃபன் பாக்ஸில் என்கிட்ட கொடுக்காதம்மா. ஏன்டா நீ இப்படி இருக்க? என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே இருக்கியா நீ?
அம்மா என்ன பாரும்மா, என்ன பார்த்தா உனக்கு அப்படியாம்மா தெரியுது? பால் வடிகிற முகமா நானு. நான் ஏதோ கொஞ்சம் அழகா பிறந்துட்டேன். நீ நீ தானே என்ன அப்படி அழகா பெத்த, அதனாலதான் பொம்பளை பிள்ளைங்க பூரா என் பின்னாடி சுத்துது. அதுக்கு நான் என்னம்மா செய்யறது?
அந்த பிள்ளைங்க பேசுனா சரிம்மா தங்கச்சி, இப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட இனிமேல் பேசாதீங்க, மிஸ்ஸு திட்டுறாங்களாம்ல அப்படி சொல்லணும். நீனு நீ தான நாயே போய் அதுகளை பியூட்டி ஸ்வீட்டின்னு கொஞ்சி இருக்க.
அப்படியெல்லாம் கிடையாதும்மா. இவளா ஒரு ரெண்டு மூணு பிட்ட உள்ள சொருகி சொருகி சொல்றா. அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லல. நேரா போனேன், டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன். என் கிளாஸ்ல ஒரு பங்குனி இருப்பானே, பாத்திருக்கீங்கல்ல, அவன் தான் டிஃபன் பாக்ஸ் பூரா சாப்பிட்டான். அவ்வளவுதாம்மா எனக்கு தெரியும். இவளை மிஸ் திட்டினது கூட எனக்கு தெரியாது.
அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளைய சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்? இங்கே பாரு, வர வர உன் பொய்க்கு ஒரு அளவெல்லாம் போயிட்டு இருக்கு.
நோ பம்மி, நான் அப்படியெல்லாம் பொய்யே சொல்ல மாட்டேன். நீ தானே என் கிளாஸ்ல வந்து கேட்டு பாரு. ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்கார மாதிரி நானு. உன்கிட்ட நான் அப்படிலாம் பொய் சொல்லுவேனா? அப்படிலாம் சொல்ல மாட்டேம்மா.
இங்கே பாரு சுபி, வர வர உன் நடவடிக்கை எதுவும் எனக்கு பிடிக்கல. எதுக்கு அந்த பொம்பளை பிள்ளை கேட்டாலும் உனக்கு என்ன பேச்சு? அதான் அந்த பிள்ளை இவ்வளோ தெளிவாக சொல்லுதுல, நாளை பின்ன ஸ்கூலுக்கு கூப்பிட்டு விட்டா நான் வந்து அங்கே என்னத்தை சொல்கிறது? என்கிட்ட எல்லாம் உங்கள் மிஸ்ஸுக்கு ஏதாச்சும் கேட்டாங்கன்னு வையி, நல்லா இவனை போட்டு நொறுக்குங்க ஸ்கூலில் வச்சுன்னு சொல்லிடுவேன். நீ பார்த்துக்க, எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது உன் மேலே.
ஏம்மா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்கம்மா. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இவளா நாலஞ்சு பிட்டு சேர்த்து உங்ககிட்ட போட்டுக்கிட்டு இருக்கா. உங்க பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாதா?
தெரியும்ல நாயே, அதனால தானே நான் சொல்கிறேன். சரி சரி மீனாட்சி விடு, அந்த பையல ரொம்ப திட்டாத. போ, ஏதோ ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன் டெய்ல போய் செய்யி. ஆமாம், இவனுக்கு ஸ்நாக்ஸ் ஒன்று தான் குறை. நீ வேற சும்மா இருக்கா, வயித்தெரிச்சல கிளப்பாத. ஸ்நாக்ஸும் ஒன்றும் கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாம் இதுகளுக்கு. போகட்டும், போய் அப்படியே கை காலை கழுவிட்டு உட்காந்து படிக்க சொல்லுவோம். போங்க, கை காலெல்லாம் கழுவிட்டு போய் படிங்க உட்காந்து. புக் எடுக்கிறதே கிடையாது. இப்படியே வரணும், விளையாடணும், திங்கணும், அப்படி பேக்க ஒரு பக்கத்தில் தூக்கி போட்டு மறுபடியும் இங்கே நாளை காலைல தூசி தட்டி எடுத்துகிட்டு போகணும். வந்து வீட்டுக்கு வந்து என்னைக்காச்சும் ரெண்டு பேரும் ஒருத்தர் புக் எடுத்து நான் பார்த்ததுக்கு கூட கிடையாது. மரியாதையாக போயிருங்க. ஆமாம், ரெண்டு பேரும் பேக் எங்க?
ரோட்டுல ரோட்டுல கிடக்குமா.
என்னது ரோட்ல கிடக்கா? எதுக்குடா ரோட்ல போட்டு வந்தீங்க ரெண்டு பேரும் பேக்க? அம்மா அதை நான் சொல்லவா? யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க.
இல்லம்மா நானே சொல்றேன். இந்த எலியோல உங்ககிட்ட போட்டு விட போறேன்னு வந்துச்சா, நான் இவ பின்னாடியே துரத்திட்டு வந்தேனா,
ஆ
அப்ப அப்படியே வெளியே பேக்க போட்டுட்டு வாசல்ல போட்டுட்டு ஓடி வந்துட்டோமா. அவ நான் துரத்துறேன்னு வெளியே போட்டா, நான் அவளை துரத்தணும்னு வெளியே போட்டுட்டேன்.
போ, போய் பேக்கை எடுத்துட்டு வந்து தொலை போ. ரோட்டில் போட்டானா ரோட்டில் பேக்கை. போய் தொலைங்க, போய் ரெண்டு பேரும் பேக் எடுத்துட்டு வாங்க. மொத அவனை மொத போய் எடுக்க சொல்லு. அவன் கூட நான் சேர்ந்து போனா என்ன அடிப்பான். அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, என்கிட்ட சொல்லிட்டேன், நான் அவனை திட்டிட்டேல. இன்னும் ஏன் உன் கண்ணுல இருந்து வாட்டர் டேங்க் வந்துக்கிட்டே இருக்கு? கண்ணை தொடச்சிட்டு போய் எடுத்துட்டு வா போ. ஆனா சுபி, இன்னைக்கு சொல்றதா, இன்னொரு தடவை அந்த பிள்ளை மேல கையை வைக்கிறத பார்த்தேன் கையை முறிச்சு போட்டுருவேன் சொல்லிட்டேன். எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை என்ன அடிக்கிற பழக்கம் உனக்கு புதுசா?
நானாவது அடிக்கிறேன், அந்த நாய் என்ன கடிக்குது.
என்னது?
ஒண்ணும் இல்லம்மா, போய் பேக் எடுத்துட்டு வரேன்.
போ போ, போய் பேக் எடு போ. சொப்பா, இதுகளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.